இப்போ இந்த வீடியோவில் ஒரு மீடியம் சைஸ் ஒயர் கூட எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலரில் ரெண்டு ரோல் வாங்கிக்கோங்க. இப்போது இந்த கலரில் 15 பீஸ் 7 அடி ஸ்கேல் வச்சு 7 அடி கட் பண்ணி 15 பீஸ் எடுத்திருக்கேன். இந்த கலரில் 10 பீஸ் எடுத்திருக்கேன். அடி ஒயரை ரெண்டாக மடிச்சுக்கணும். இப்போ சுத்து ஒயரில் அதை வந்து ஒரு சைடோட ரெண்டாக மடித்ததில் ஒரு சைடு அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு, அதை விட இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக மடிக்கலாம். நான் அந்த அளவே மடிச்சிருக்கேன். இப்போ ஜாயின் வந்து பண்ணி இப்போ பூ எப்படி போடுறதுன்னு இப்போ ரெண்டாவது ஒயரில் உங்களுக்கு இந்த டிசைன் எப்படி ஒயர் கூட பூ எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கின்னு இந்த சுத்து ஒயரில் இதை இந்த ஒயரை நீட்டு ஒயரை இப்படி மடிக்கணும். இதை இதில் சொருவி மீண்டும் இதை இந்த ஒயரை மடித்து இப்போ இதுதான் முதல்ல வந்து ஒயர் கூடைக்கு அடி தான், அடி போட்ட பிறகு தான் மேல் டாப் போடணும். இந்த ரெண்டு ஒயரும் வந்து கரெக்டாக ஒரே லெவல் இருக்கிறாப்புல பேலன்ஸ் பண்ணணும். இது வந்து 15ல் 5 ஒயர் வந்து ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா வந்து கட்டம் கட்டமாக ரெண்டு ஒயருன்றதுனால தனித்தனியாக அழகாக கட்டமாக தெரியணுன்றதுக்காக ஃபஸ்ட்டில் இந்த கலரை 5 ஒயரை ஜாயின் பண்ணுறேன். இப்போ மீண்டும் இப்படி மடிச்சுக்கின்னு இந்த இது இப்படி ஜாயின் பண்ணி மீண்டும் இந்த ஒயர் இப்படி மடிக்கணும். இதை இது உள்ளே விட்டு இது பண்ணணும். சின்ன பீஸில் எப்படி ஒயர் கூட ஸ்டார்டிங் போடுறதுன்னு, இந்த பூ எப்படி போடுறதுன்னு ஒரு சின்ன ரெண்டு துண்டு ஒயரை வச்சு நான் கடைசியாக போட்டு காட்டுறேன்.
இப்போ நாலாவது ஒயர். இப்போ இப்படி மடிச்சுக்கின்னு இப்படி மடிச்சுக்கின்னு இதை இப்படி மடிக்கணும். இது இந்த ஒயரில் விட்டு இது பண்ணணும். இந்த ரெண்டு ஒயருமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பேலன்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கணும். இன்னொன்று அஞ்சாவது பீஸு. இப்போ கட் பண்ண 25 பீஸையும் இந்த கலர் 5, இந்த கலர் 5, அதே போல் இதே கிரே கலரும் இந்த 5, சாண்டலு மாற்றி மாற்றி 5 5ஆக ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போது இதை விட இந்த ஒயரை விட இது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் பிகினர்ஸ் வந்து கம்மியாக வச்சிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு பிரச்சனை வரும். கட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அடி வந்து இந்த மாதிரி 9 லைன் வந்து போடணும். இது சென்டர் லைன் வந்து அடையாளம் வைங்க. நான் வந்து கேட்சில் வந்து சென்டராக கட் பண்ணி அடையாளம் வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போது இந்த சைடில் இருந்து இந்த பக்கம் 4 லைனும் இந்த பக்கம் 4 லைனும் போடணும். 9 லைன் வந்து 9 லைன் போட்டால் தான் அடி வந்து அழகாக இருக்கும். பெரிய ரெண்டாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வச்சு மடித்து இதே போல் எல்லாத்துலேயுமே போட்டு 25 ஒயர்லேயும் 25 நாட் போடணும். இப்போ மூணாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அடி வந்து 9 லைன் வந்து போட்டு முடிச்சிட்டேன். சென்டர் பாயிண்ட் இது. இதில் வந்து 2 கலரு கிரே கலரும் 2 கலர் சாண்டலும், அதே போல் இந்த சைடில் 2 கலரும் 2 கலர் வந்து சாண்டலும் 9 லைன் போட்டு அடி போட்டு முடிச்சிட்டேன். இப்போ மேல் பாகம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சுத்து ஒயர் எடுத்துக்கின்னு இது வரலாம் கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டோம். இப்போ சுத்து ஒயர் வச்சு இதுக்கு மேலே கட் பண்ண வேண்டியதே கிடையாது. ஒயருங்க இப்படி போட்டு இந்த ஒயரை கடைசியாக அப்புறம் உள்ளே சொருகி விட்டுடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நீட்டாக இது ஃபுல்லாக போட்டு அப்படியே இதில் வளைக்கணும். மீண்டும் இந்த சைடு வரணும். மீண்டும் இந்த பக்கம் வந்து இதில் இப்படி ஜாயின் பண்ணணும். ஒரு லைன் போட்டு பிறகு நான் ரெண்டாவது லைனுக்கு காட்டுறேன். இப்போ 4 லைன் வந்து போட்டு முடிச்சிட்டேன். அது எப்பவுமே கட் பண்ணி வை. இப்போ 4 லைனு போட்டு முடிச்சாச்சு. 4 லைன்னா 4 சுத்து. இப்போ வேறு கலரை ஜாயின் பண்ணலான்னு இந்த கலரில் 4 சுத்து போடலாம் அப்படின்னு கரெக்டாக எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுமோ அங்கேருந்து ஆரம்பிக்கணும். இந்த ஏற்கனவே இருக்கிற ஒயரையும் உள்ளே வச்சு ஒரே ஒரு நாட் மட்டும் போட்டுட்டு அப்புறம் அந்த ஒயரை விட்டுடணும். இப்போ இந்த ஒயரை விட்டுட்டு அப்படியே இருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும்.
இந்த கலரில் 4 சுத்து போடணும் சேண்டலில். ஏன்னா பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் மாதிரி தெரியும். இப்போ சேண்டலில் 4 லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து மீண்டும் இந்த கலரை ஜாயின் பண்ணுறேன். இதில் ஒரு 4 லைன், அதுக்கப்புறம் சேண்டலில் 4 லைன், அந்த மாதிரி ஒயர் கூட மட்டம் வர வரலும் 4 4 லைனாக போட்டு, ஏன்னா ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். ஒன்று 4 லைன் ஒன்று 5 லைன்னா நல்லா இருக்காது, ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். இப்போது இந்த கலரு ஜாயின் பண்ணுறேன். இதில் ஒரு 4 லைன். இப்போது ஒயர் கூட மட்டம் வந்துடுச்சு. ரெண்டு கலர்லேயுமே 4 4 சுற்று மாற்றி மாற்றி ஃபஸ்ட்டில் இது அப்படியே இப்போ கட்டை மாதிரி வந்திருக்கு. இப்போது சொருகி விட்டுட்டு புடி போடணும். சொருகிறது பாருங்க, ஒரு பூவை சென்டராக விட்டுட்டு சொருகணும். அதே போல் இதுலேயும் இப்போ ஒயர் கூட சொருகி முடிச்சிட்டேன். இது வந்து ஈக்குவலாக வராது, நேர் கூடையில் கொஞ்சம் முன்ன பின்ன வரும், கிராஸ் கூடையில் தான் ஈக்குவலாக வரும். இப்போ புடிக்கு அளவு வந்து இது பாயிண்ட்டும் வந்து சென்டராக வச்சுக்கணும். இந்த சைடு நான் 5 விட்டுட்டு இந்த சைடு 5 விட்டுட்டு இங்கே இது பண்ணலான்னு இருக்கேன். இப்போது இந்த அளவு வந்து இப்படி வச்சு பார்க்கணும். இது கொஞ்சம் உள்ளே சொருகி முடிச்சு போட்டு சொருகிறதுக்கும் புடி வந்து இவ்வளோ நீட்டு வரணும். இந்த அளவு வச்சு நான் வந்து 3 பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன் ஒயரு. இப்போ இன்னும் மேலே புடி போடுறதுக்கு இந்த அளவில் 2 மடங்கு 2 ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கிறேன்.
இதெல்லாம் இந்த ரெண்டு இதுவும் நல்லா ஈக்குவலாக இருக்கட்டும். இப்போது இந்த ஒயர் வந்து உள்ளவே இருக்கும். இப்போது இந்த ஜடை பின்னை 4 கால் பின்னை போடுவோம். அதே போல தான் இப்படி இது பண்ணி வச்சு இந்த ஒயரை இப்படி இப்படி நல்லா டைட்டாக இப்படி போட்டுட்டு நல்லா இப்படி டைட்டாக இழுத்து விட்டுக்கினே வாங்க. இது ஃபுல்லாகவே அளவு சொன்ன புடி அளவுக்கு இதை போடணும். இப்போ புடி போட்டு ஒரு சைடு முடிச்சிட்டேன். இப்போ இதே பக்கம் அதில் எந்த அளவு வச்சோமோ அதே போல் 3 ஒயர் எடுத்துக்கணும். அளவு வந்து கரெக்டாக அந்த சைடு எந்த அளவு வச்சோமோ அதே அளவு தான். 3 ஒயரை ரெண்டாக மடித்தா இந்த அளவுக்கு வரணும். இப்போ ரெண்டாக மடித்த பிறகு 6 ஒயராக தெரியுது. இப்போ இந்த மீண்டும் புடி போடுறதுக்கு 2 ஒயரு இதுக்கு மேலேயே சொருகி ஈக்குவலாக வச்சுக்கணும். இப்போ ஏற்கனவே எப்படி போட்டேன்னா அதே போல் கொஞ்சம் தொலை வந்தால் கூட இந்த மாதிரி தள்ளி டைட் பண்ணி விட்டுக்கலாம். இதே போல் இந்த புடியும் போட்டு ஃபினிஷ் பண்ணணும்.